Back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? எங்களுக்கு இங்கே மும்பையில் குளிர் ஆரம்பிச்சிட்டு பார்த்தீங்களா? கஸ்டமர் வந்து ரொம்ப பேர் வர்றதில்லை. எங்களுக்கு மெயின், எங்களோட மெயின் வேலையே வந்து வர்றது மெயின் ஃபேன் தான். வெயில் நேரத்தில் ஏழு எட்டு ஃபேன் வரும். இப்போ வந்து இந்த குளிர்னால வந்து கஸ்டமர் யாருமே வர்றதில்லை. கடந்த ஒரு பத்து நாளாக வேலை பெருசாக இல்லை. இது பாருங்கள், சேஞ்ச் வச்ச ஃபேனு கூட குளிர் அடிக்கனால யாருமே ஃபேனும் வாங்கிட்டு போகல. இதில் குறைஞ்சதுக்கு ஒரு ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு இவ்வளோ ஃபேன் நாங்கள் செஞ்சு வச்சுருக்கோம். பன்னெண்டு ஃபேன் ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இங்கே இங்கே ஒன்று இது முந்தானத்து பண்ணி வச்சது அவரும் வாங்க வரல. மற்ற வேலைலாம் ரொம்ப ரேராக வரும். கேஸ்லாம் ரேராக வரும். ஃபேன் தான் எங்களுக்கு ரெகுலர் வேலை. இப்போ இந்த மாதிரி ஜார் மிக்சர்லாம் வரும். மறுபடியும் வந்து ஒம்போதரை ஆகுது. இனி உட்காந்து பிரயோஜனம் இல்லை. வீட்டுக்கு போய் நமக்கு வேலை நடக்குதோ நடக்கலையோ வீட்டுக்கு போய் தான் ஆகணும். வீட்டில் வந்து கடைக்கு வந்து தான் ஆகணும். சாப்பாடு செஞ்சு தான் ஆகணும். வயிற்றுக்கு வந்து இன்றைக்கி வேலை நடக்கலைன்னு சொன்னால் வயிறு வந்து கேட்காது. அது மாதிரி நிலமை இருக்குது. வாங்க இப்போ வீட்டுக்கு போகலாம். இதுமே டெய்லி எவ்வளோ வியாபாரம் நடந்திருக்கு, கூகுளில் எவ்வளோ வந்திருக்கு, எவ்வளோ செலவாயிருக்குன்னு அதான் பார்க்க போகிறேன். செலவுனா என்ன, டெய்லி கடைக்கு வேண்டுற சாமான், பின்ன இவருக்கு போடுற பெட்ரோலு, பின்ன நம்ம கடையில் தங்கியிருக்க பிள்ளைங்களுக்கு பிஸ்கெட் வாங்குறது, பெட்ரோல் போடுறது, அது நொட்டு நொசுக்குன்னு எல்லாம் வந்து கணக்கு பார்ப்பேன். இன்றைய அப்டேட் வரவுக்கு மேலே நமக்கு செலவாயிருக்கு. கேஷ் வந்து வரவு ஐநூற்றி எண்பது ரூபா, கூகுளில் வந்தது நானூற்றி அறுபத்தஞ்சி ரூபா, செலவு வந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. கடவுள் இன்னைக்கு எங்களுக்கு அளந்தபடி இவ்வளோதான். நான் எப்பவும் இந்த நோட்டை வந்து சாமி பக்கத்தில் தான் வைப்பேன். கடவுள் பார்த்துப்பாரு நமக்கு எவ்வளோ வந்திருக்கு, அவர் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். இருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன ஒரு அபிப்பிராயம் என்னென்னா, சாமி பாதத்தில் வரவு செலவு நோட்டு வச்சா கடவுள் நமக்கு துணை பண்ணிக்கிட்டே இருப்பான்னு என்னோட ஒரு சின்ன ஒரு சின்னது இல்லை, பெரிய நம்பிக்கை. அது வேண்டாம். இப்போ என்னடா இது வாழ்க்கை, இந்த உலகத்துக்கு எதுக்கு கடவுள் எனக்கு ஒரு மனுஷி படப்பாக கொடுத்தாருன்னு நான் ரொம்ப நினச்சி ஃபீல் பண்ணுவேன். இந்த ஒரு கடையை வச்சு நிறைய வந்து சவாலாக இருக்குது, சமாளிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த பேக்கில் தான் இந்த டிஃபன் தண்ணியெல்லாம் கொண்டு வருவேன். பயங்கர குளிர் பார்த்தீங்களா, அதனால் டெய்லி சொட்டும் கொண்டு ஆரம்பிச்சிட்டேன். டிஃபன்லாம் எடுத்து வச்சுக்கலாம், அப்போ தான் நாளைக்கு சாப்பாடு கொண்டு வர முடியும். இந்த வேலையை விட்டுட்டு வெளியே கடந்து போகலான்னா வேறு நமக்கு ஆப்ஷனும் இல்லை, வேறு எதுவும் தெரியும் தெரியாது. நாளைக்கு ரெண்டு பாட்டில் தண்ணி கொண்டாந்தா போதும். இன்றைக்கி கொண்டாந்த தண்ணி நாலு பாட்டில் இருக்குது. பர்ஸ்லாம் ரொம்ப பெ பெருசாக பலமாக ரெண்டு ரெண்டு பர்ஸ் வச்சுருக்கேன். ஆனால் பர்ஸ் இருக்கும், ஆனால் பணம் இருக்கிறது கஷ்டம். ஆண்டவருக்கு நன்றியை சொல்லி, அப்பா இந்த நாள் எனக்கு அளந்த படிக்கு நன்றின்னு கண்டிப்பாக சொல்லணும். மனசுக்குள்ள வலி வேதனை இதை விட்டு வெளியே போயிடலாமா நினைக்கிறேன். இப்போ கூட ஒரு கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணி அந்த ஃபேன் எடுத்துகிட்டு போனால் எனக்கு பணம் தேவைப்படுதுன்னு அவர் சொல்கிறாரு. இப்போ நான் வெளியே இருக்கேன் அப்படின்னு. இதை விட்டுட்டு எங்கே போக சொல்லுங்க.
ரொம்ப சொல்கிற வார்த்தையில் அந்த அளவுக்கு மனசு வலிக்குது எனக்கு. இதெல்லாம் போட்டால் தான் காதுக்குள்ள வந்து காற்று போகிறது இல்லை. வாங்க இப்போ நம்ம வண்டியில் ஏறி வீட்டுக்கு போய் வீட்டில் என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். கரெக்டாக போகும்போது முப்பத்தஞ்சு ஆகுது. வீட்டுக்கு போகிறதுக்கு எப்படியும் பத்தரை ஆகும். அதுக்கப்புறம் அங்கேயும் போய் நமக்கு சில வேலைகள்லாம் இருக்குது. எப்பவும் சும்மா வைக்கக்கூடாது. அதில் கொஞ்சம் பணத்தை வைக்கனாலும் நூறுரூவா என்கிட்ட வச்சுட்டு வச்சுட்டேன். இப்போ இவர் ஒன்று ஒன்றா எடுத்து வைக்க புறப்பட்டாரு. யாரை நம்பி வாழ்கிறேன்னு எனக்கே தெரியல. இருந்தாலும் இந்த பிள்ளைங்க என்னை நம்பி இருக்காங்க, அவங்கள கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். அங்கே வண்டியில் உட்காந்துடலாம். எல்லாம் போட்டாச்சு, காதுனால இழுத்து கட்டியாச்சு. பெட்ரோல் பம்பில் போய் நம்ம மீட் பண்ணலாம். நாங்கள் போகிற ரூட்டெல்லாம் இப்படி தான் இருட்டடைஞ்சு போய் இருக்கும். ஷார்ட்கட் வழியாக போய்கிட்டு இருக்கோம். ஹைவே வழியாக போனால் பயங்கரமாக டிராஃபிக் இருக்கும். டிராஃபிக்கை மிச்சம் படுத்துறதுக்காக கடந்து போகிறதுக்காக இப்படி குறுக்கு வழி, அதுலேயுமே வண்டி இருக்குது. இப்போ தான் நாங்கள் ஹைவே வந்திருக்கோம். ஹைவேல வந்து நல்லா வெளிச்சம்லாம் இருக்கும். உள் குறுக்கு வழியாக வந்தால் வெளிச்சம் இருக்காது. பெட்ரோல் ஊற்ற வந்தாச்சு. பெட்ரோல் ஊற்றுறவங்கள்ட்ட எங்கள்கிட்ட இன்றைக்கி வியாபாரம் நடக்கலைன்னு சொன்னால் அவர் நமக்கு ஃப்ரீயாக ஊற்றி தருவார் இல்லை. அதனால் நம்ம வந்து செய்யறதை செஞ்சு தான் ஆகணும். டெய்லி முந்நூறுரூவாக்கு பெட்ரோல் ஊற்றுனா தான் வீடும் கடையும் ரொம்ப தள்ளி பார்த்தீங்களா. அதனால் தினம் முந்நூறுரூவா கம்பல்சரி. இவருக்கு மார்க்கெட்டு போகிறாரு வராரு. எனக்கு ஆயிரம் கஷ்ட வேதனை வருத்தம் இருந்தாலுமே இந்த பிள்ளைங்க என்ன நம்பி இருப்பாங்க, இந்த நேரத்துக்கு வருவா எனக்கு ஏதாவது தருவான்னு. அதனால கடனை கடனை வாங்கியாவது இவங்களுக்கு கொடுக்கற கொடுத்துருவேன். வரும்போது இந்த பிள்ளைக்கு ரெண்டு பாக்கெட் பிஸ்கெட் வாங்கிட்டு வந்து பிள்ளைக்கு கொடுத்துடலாம். நீங்கள் நிறைய பேர் சொல்கிறீங்க பார்லேஜி கொடுக்காதீங்கன்னு. நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒன்றுமே இல்லாததுக்கு இதாவது சாப்பிட்டு சாப்பிட்டுமே. நான் எப்போவுமே நிறைய பணம் இருந்தால் பிரிட்டானியா கோல்டு தான் வாங்குவேன். இன்றைக்கி வரையும் இந்த கடையில் அந்த பிஸ்கெட் கிடைக்கல. இந்த பிள்ளைக்கு பத்து ரூபாய்க்கு வந்து வாங்கியாச்சு. பிஸ்கெட் செய்ய தரா தரா. பெட்ரோல் வந்து கடவுளை நம்பியிருக்கேன், முருகரை நம்பியிருக்கேன், என்னைக்காவது ஒரு நாள் விடிவு காலம் தருவார்னு. பாவம் இந்த பசங்க யாரை நம்பி இருக்காங்கன்னு தெரில. கடவுள்கிட்ட வழி நம்மளால் முடிஞ்சது. இன்றைக்கி பெட்ரோல் போடுற இடத்துல பயங்கர ரஷ்ஷாக இருக்குது. இதை வந்துட்டார் இவரும். கித்தனை கடால பெட்ரோல்? கடைக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அரை லிட்டர் பால் வாங்கிட்டு போயிடலாம். காலை நேரத்து சமையல் நேரத்தில் சமையல் பண்ணவும் முடியறதில்ல. ஏலோ கடைக்கு ஆகும்போது டைம் ஆகிடுது. ஏலோ ஆ வசதியா இப்போ வீட்டில் சுத்தமாக பச்சை மிளகாய் இல்லை. பத்து ரூபா பச்சை மிளகாய். पाँच का पुदीना, पाँच पाँच का धनिया देना। नहीं, पाँच पाँच का दे देना। பச்சை மிளகா சமையல் கொஞ்சமும் இல்லை. போகிற போக்கில் வாங்கிட்டு வந்துட்டேன். क्या पुदीना दे धनिया डाला है? புதினா தனியா அரே பாப்பரே.
साठ रुपए।
அவர் எனக்கு இறக்கி விட்டுட்டு போயிட்டாருன்னு ஒரு ஒரு பொருளாக வாங்கிக்கிட்டு இப்படியே வீட்டை பார்த்து போய்கிட்டு இருக்கேன். பச்சை மிளகா வல்லுசாக இல்லை. இது எங்கள் வீட்டுக்கு கீழே எப்போவுமே ரஷ்ஷாக இருக்கும். என் வீடு தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் என் வீடு. நிறைய பில்டிங் இருக்குது, அதுதான் எதுன்னு நினைக்காதீங்க. இப்போ பாருங்கள், அந்த லைட் எரியுது பார்த்தீங்களா? அதுக்கு மேல் வீடு தான் எங்கள் வீடு.
இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போயிடலாம். வீட்டுக்குள்ளே எல்லாம் பில்டிங்குள்ளே போயிடலாம். இறக்கி விட்டுட்டு இப்போ போகிறாரு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு எடுத்துகிட்டு வருவார் கொஞ்சம் பொறுத்து. என் பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். வீட்டுக்கு போய் உள்ள உங்களுக்கு மணி காட்டுறேன், மணி எத்தனைன்னு. வாங்க இப்போ வீட்டுக்குள்ள. விஸ்கி பொண்ணு என்ன செய்கிறா? ஐயோ பாவம். ஏ கேவா கே கேவா கேவ ராஜா. இவருக்கு டெய்லி பத்து ரூபாய்க்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வருவேன். இன்றைக்கி மற்ற ஜாமான் வாங்கினாலும் பணம் துட்டு மிஞ்சலை, அதனால் ஒரு வாழைப்பழத்தை கொடுத்துடலாம். டாக்டரே சொல்லியிருக்காங்க பனானா கொடுக்கலாம், வாரத்தை ரெண்டுலேருந்து மூணு நாள் இவளுக்கு வந்து வெண்ணிலா ஐஸ்கிரீம் கொடுக்கலான்னு. இப்போ மணி பாருங்கள் பத்து இருபது கரெக்டாக. இன்றைக்கி கொஞ்சம் டிராஃபிக்லாம் டக்குன்னு வந்தாச்சு. நான் ஃபஸ்ட்டு போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு துணி மாற்றிட்டு வருவேன். ஏன்னா வேலை பார்த்து கையெல்லாம் கருப்பாக இருக்குது. நம்ம ட்ராவல் பண்ணி வந்தனால முகம் ஃபுல்லாக புழுதியாக இருக்குது. குளிச்சுட்டு வந்து உங்களுக்கு மீட் பண்ணுறேன். குளிச்சுட்டு வந்தாச்சு. சூப்பர் குளிப்புலாம் சொல்ல முடியாது, காக்கா குளிப்பு தான். பத்து நிமிஷத்தில் எவ்வளோ குளிக்க முடியும்? இப்போ சாமியை நினச்சி ஒரு பட்டையை போட்டுடலாம். இப்போ மணி வந்து கரெக்டாக பத் பத்தரை ஆகுது. பதினோரு மணிக்கு வந்து சமையல் பண்ணணும். அதுக்கப்புறம் சமையல் பண்ணால் இவர் தூங்கிடுவார். இப்போ நான் அவரை எழுப்புறக்குள்ள நான் படுறேன். இன்றைக்கி சமையல் வீடியோலாம் வராது. ஏன்னா நான் சமையல் வீடியோ தான் அடிக்கடி போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கே பார்த்து பார்த்து போர் ஆகிருக்கும். சரிங்களா? இவருக்கு சாப்பாடு கொடுக்குறேன். நான் எத்தனை மணிக்கு சாப்பிட்றேன் அதை பாருங்கள். பார்த்துக்கலாம் கரெக்டாக பத்தரை. ஓகே. இப்போ விஸ்கி பிள்ளையும் பசியில் இருக்கா. அவளுக்கு காலையில் சிக்கன் ரைஸ் பண்ணும் போது அவளுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம். இவர் வந்த உடனே என்ன தின்றதுக்கு இருக்கான்னு டப்பா டிப்பா தேட ஆரம்பிச்சிட்டாரு. பசி தான். இப்போ இது பாருங்கள், காலையிலே போகும்போதே எங்கள் விஸ்கிக்கு சிக்கன் ரைஸ் பண்ணி வச்சுட்டு போனேன். வந்து லேட்டாகும் பார்த்தீங்களா, பசி தாங்க மாட்டா. இதில் மொத்தம் நான் சிக்கனும் முட்டையும் போட்டு வேக வச்சிருவேன் சோறில். இவளுக்கு இப்படியே சாப்பாடு கொடுத்தா சாப்பிட மாட்டா. நல்லா பிசைஞ்சு விடணும், அப்போ தான் சாப்பிடுவா. இந்த சிக்கனு முட்டை எல்லாம் ஒன்றா பிசைஞ்சுனா டக்குன்னு சாப்பிட்ருவா. இதில் கொஞ்சம் பெடிகிரி போட்டால் ஈஸியாக சாப்பிட்ருவா. நான் அவளுக்கு எப்போவுமே சாப்பாடு இங்கே வச்சு தான் கொடுப்பேன். ஜாக்கா இங்கே சாப்பிட்டோன்னே இந்த இடத்தெல்லாம் கழுவி விட்ருவேன். பார்த்துக்கலாம் பண்ணிட்டேன். சாதம், முட்டைக்கோசு பொரியல். முட்டைக்கோசு வந்து கட் பண்ணுறது நிறைய டைம் எடுத்துகிட்டு பின்ன அதுக்கப்புறம் கொஞ்சம் கட்டி பருப்பு வச்சுட்டேன். கட்டி பருப்பு. பின்ன பால் வாங்கிட்டு வந்தது பார்த்தீங்களா, அந்த பாலையும் இப்போ காய்ச்சி வச்சுட்டேன். காலையில் வந்து நமக்கு அந்த அவசர நேரத்தில் கீழே கடையில் போய் பால் வாங்க கஷ்டமாக இருக்கும். இப்போ சாப்பாடு கொடுத்துடலாம். சமையல் பண்ணிக்கிட்டே பாத்திரத்தையும் தேய்ச்சிட்டேன். பாதி பாத்திரம், இன்னும் கொஞ்சம் பாத்திரம் இருக்குது. இன்றைக்கி இவருக்கு சோறு தான். ஏன்னா சப்பாத்தி மாவு சுத்தமாக தீர்ந்து போச்சு. அதான் கடையில் வியாபாரம் நடந்தால் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வரலாம். இவர் கண்டிப்பாக சப்பாத்தி தான் கேட்பார். மாவு இல்லாத பட்சத்துக்கு சோறு பண்ணிட்டு பாத்திரம்லாம் காலையில் தேய்ச்ச பாத்திரம் எடுத்து ஸ்டாண்டில் அடுக்கிடலாம். இப்போ இந்த பாத்திரம் எடுத்து கூடையில் அடிக்கிறது. தினம் நைட்டில் என்னோடய வேலை நடக்கும். நான் உங்களுக்கு சாப்பிட்ற டைமை காட்டுறேன். வீடு பெருக்கவும் கூடாது துடைக்கவும் கூடாதுன்னு சொல்லுவாங்க மகாலட்சுமி பேருவான்னு. ஆனால் நான் காலையில் வேலைக்கு போகும்போது தான் வந்து வீடை பெருக்கி போட்டு தினம் மோப் பண்ணிட்டு போயிடுவேன். இந்த விஸ்கி பொண்ணு இருக்கனால வீடு வந்து எப்போவுமே குப்பை தூசியாக இருக்கும். அதனால் வந்து முடியும் போதெல்லாம் பெருக்கிப்பேன் நான். ஏன்னா நான் வந்து வீட்டுக்குள்ளே போய் கீழே த தரையிலேயே படுப்பா. ஏதோ தரையில் ஏதோ நக்கிட்டான்னா ஹைஜீனிக்காக இருக்காது பார்த்தீங்களா. அதுக்கு பயந்து நான் வீடை வந்து அடிக்கடி தொடச்சி பெருக்கிக்கிட்டே இருப்பேன்.
ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை வீட்டில் இருக்கும்போது சாயங்காலமும் பெருக்கிடுவேன். இப்போ நீ நாளைக்கு காலையில் தான் இப்படி உட்காந்துருக்க பார்த்தீங்களா? இப்போ என்ன கீழே இருந்து நக்கிடுவா பார்த்தீங்களா? அதனால தான் இது வரும் காலைல பெருக்கி போட்டு போன வீடு எவ்வளோ குப்பை பாருங்கள்.
கரெக்டாக பன்னெண்டு அஞ்சு.
என் கூட இது வரைக்கும் ட்ராவல் பண்ணவங்களுக்கு என்னோடய அப்டேட் தெரிஞ்சிருக்கும், நான் என்ன நிலமையில இருக்கேன், என்ன ஒரு பிரச்சனையில் இருக்கேன்னு. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நான் எங்கேயாவது வேலைக்கு போனால் இந்த ஐம்பத்தி மூணு வயசில் யாராவது எனக்கு வெளியே வேலை தருவாங்களா? தரமாட்டாங்க. அதனால தான் கடந்த மூணு வருஷமாக இந்த யூடியூப்பில் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஏதாவது ஒன்று நமக்கு ஒரு வருமானம் வரும்னு. அதுவுமே எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. இருந்தாலும் முயற்சியை விடக்கூடாது, நம்பிக்கையை விடக்கூடாதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் பொறுமையாக என்னை பார்த்து என்னை வாட்ச் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணதுக்கு thank you very so much. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். இப்போ நான் சாப்பிட்டோட தூங்க மாட்டேன். நாளைக்கு காலையில் என்ன சமையல் பண்ணணும், அந்த காய்கறி கட் பண்ணணும், என்ன ஏது, இந்த துவச்சி போன துணியெல்லாம் எடுத்து காய வைக்கணும், அப்படி இப்படி அது மணி இந்தா அந்தான்னு ஒரு எடுத்துரும் மணி. நீங்களாம் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பீங்க. நான் சாப்பிட்றேன். நீங்கள் நினைக்கலாம் இந்த நேரம் சாப்பிட்டா ஜீரணிக்குமான்னு. இப்போ கடந்த ஒரு ரெண்டு ரெண்டு வருஷமாக இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னையும் என் பதிவும் பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.